வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் நெருக்கமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Moody's Corporation, ticker M C O. இந்த மதிப்பாய்வு மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் மூடிஸ் கார்ப்பரேஷன் துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எக்ஸ்சேஞ்ச் ஐம்பத்தொன்பது நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகளை கழித்தல். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்திற்கு மைனஸ் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள் மதிப்பீட்டிற்கு எதிராக Moody's Corp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Moody's Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். மூடிஸ் கார்ப்பரேஷன் இருபது சதவீத மாற்றத்தை காட்டியது. நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் மூடிஸ் கார்ப்பரேஷன் எண்பத்தெட்டு புள்ளி ஐந்து இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு பில்லியன் டாலர் ஆகும். மூடிஸ் கோர்ப் ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி ஆறு ஒன்பது பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள். மூடிஸ் கார்ப்பரேஷன் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஆறு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு மூடிஸ் கோர்ப் சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஆறு சதவீதம். இது பங்குச் சந்தை மூலதனத்தின் பங்கை விட எழுபத்தெட்டு சதவீதம் குறைவாகும்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் ஏழு புள்ளி ஒன்று ஒன்று ஏழு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் நாற்பத்திரண்டு ஆகும். முப்பத்தைந்து புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட பதினைந்து சதவீதம் அதிகமாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இரண்டாயிரத்து நூற்று ஆறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்திரண்டு மில்லியன் டாலர் ஆகும். இது தற்போதைய தருணத்தை விட முப்பத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் பன்னிரண்டு. துணைப்பிரிவின் சராசரி மூன்று புள்ளி மூன்று ஆகும். இது துணைப்பிரிவை விட இருநூற்று எழுபத்தி மூன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஏழாயிரத்து இருநூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான முன்னறிவிப்பு வருவாய் எட்டு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர் ஆகும். இது இப்போது இருப்பதை விட இருபத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு இருபத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபது புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு ஏழு புள்ளி ஒன்பது எட்டு மூன்று சதவீதம். இது சந்தை மூலதனப் பங்கை விட பதினேழு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஐந்தாயிரத்து ஐநூற்று தொன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்றேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு பதினாறு புள்ளி ஐந்து சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் பதிமூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். துணைப்பிரிவில் சராசரி பதிமூன்று மூன்று ஐந்து ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பூஜ்ஜியம் சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை நாற்பத்தைந்து ஆறு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் ஆயிரத்து நானூற்று எழுபத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு இருநூற்று இருபத்தி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது Moody's Corp. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை அறுபத்தைந்து சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக நானூற்று தொன்னூற்று இரண்டு டாலர். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக ஐநூற்று ஆறு டாலர் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக மூன்று சதவீதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக மூடிஸ் கார்ப்பரேஷன் மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. தற்போதைய வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.